சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தியாகுவிற்கு பிடியாணை பிறப்பித்துள்ளது. போர்க்குற்றம் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டி இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நெத்தியாகுவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கெலண்ட் மற்றும் ஹமாஸின் இராணுவ தளபதி முகமது டெய்கப் ஆகியோரை கைது செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளதாம். அது மட்டுமல்லாது மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களுக்காக குறைந்தபட்சம் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி முதல் குறைந்தபட்சம் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி வரை வழக்கு தொடரின் பிடியாணைகளுக்கான விண்ணப்பங்களை தாக்கல் செய்து நால்வரை பெஞ்சமின் நெத்தியாகு மற்றும் யோவ் கேலண்ட் ஆகிய இரு நபர்களுக்கு பிடியாணை வழங்கப்பட்டுள்ளதாம். அதேவேளை இந்த பிடியாணைகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றின் 124 உறுப்பு நாடுகள் இஸ்ரேல் அல்லது அதன் நட்பு நாடான அமெரிக்காவின் மீதான தாக்கத்தை ஏற்படுத்தாது என சர்வதேச தகவல்கள் இது தொடர்பாக தெரிவித்திருக்கின்றன. நெத்தியாகு கைது செய்யப்படுவாரா என்கின்ற கோணத்தில் சர்வதேச பார்வை இப்பொழுது எழுந்திருக்கின்றது.